வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் மாடப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆர் சிலை அருகில் அதிமுக 54ஆம் ஆண்டு தொடக்க விழா தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில், இன்று மாடப்பள்ளியில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து கோலாகலமாக கொண்டாடினர். மேலும் திருப்பத்தூர் ஒன்றிய செயலாளர் திருப்பதி பேசுகையில், 1972ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட அதிமுக இன்று வரை செயல்பட்டு வருகிறது. மேலும் எம்ஜிஆர் 1972 அன்று கட்சி தொடங்கும் பொழுது 100 நாள் படம் ஓடுமா என கிண்டல் செய்த அனைவருக்கும் இன்று 54 ஆண்டுகளாக சாதனை படைத்து வருகிறது. மேலும் இரண்டு முறை ஆட்சி அமைத்த பெருமை அதிமுகவுக்கு உண்டு என கூறினார். பின்பு தாலிக்கு தங்கம் கொடுத்த அம்மாவின் திட்டங்களை செயல்படுத்தாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திமுக என கடுமையாக பேசினார். மேலும் எடப்பாடியார் கூட்டத்தில் தொடர்ந்து ஆம்புலன்ஸ் திமுக அனுப்பி வருகிறது. இதனால் ஆம்புலன்ஸ் மாடல் ஆட்சியாக மாறி வருகிறது. அதை மாற்றி மீண்டும் அம்மா ஆட்சியை நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து கொண்டு வர வேண்டும் என கூறினார். மேலும் இந்நிகழ்வில் ஒன்றிய துணை செயலாளர் உஷா நாகராஜன் மற்றும் நடராஜன், பிரபாகரன், டாக்டர் திருப்பதி மற்றும் 100க்கும் மேற்பட்ட கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு 54ஆம் ஆண்டு அதிமுக தொடக்க நாளை அன்னதானம் வழங்கி கொண்டாடினார்கள். Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் கோட்டையில் கொடியேற்ற வேண்டும். அதற்கு நம் அனைவரும் ஒன்று இணைந்து பாடுபட வேண்டும். அதே போல நம்முடைய திருப்பத்தூர் தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று சீரும் சிறப்புமாக நாம் கோட்டைக்கு
கொண்டிருக்கும் நமது இயக்கத்தின் 53 ஆண்டுகள் முடிந்து 54ஆம் ஆண்டு தொடக்க விழாவினில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கும் அனைத்து ஒன்றிய கழக முன்னோடி அவர்களுக்கும் சிறந்தாழ்ந்த காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். 1972ஆம் ஆண்டு இதே நாள்ல இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது எல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? சினிமா ஓடுற மாதிரி. ஏன்னா எதுக்குன்னு எல்லாம் சொல்லிட்டாங்க, நானும் சுருக்கம் முடிச்சிடுறேன். மலை வருண பகவான் வந்து இன்னைக்கு வருண பகவானே நம்ம தொடக்க விழாவை வாழ்த்துற மாதிரி இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதனால சீக்கிரம் முடிச்சுட்டேன். இதே நாள்ல தொடங்கினப்ப சினிமா பாணியில இந்த இயக்கம் 100 நாள் ஓடுமான்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு 53 ஆண்டுகளை கடந்து 54வது ஆண்டுல இன்னைக்கு நம்ம அடியெடுத்து வைக்கிறோம்னா இதே ஒரு சாதனை. இதே நம்ம அடுத்த தலைமுறை 100வது நாள், 100வது நமக்கு வெற்றி விழாவினும் 100வது ஆண்டு விழாவினும் நாம கண்டிப்பாக கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூறிக்கிறேன். அதே மாதிரிதான் புரட்சி தலைவர் அவர்கள் ஆரம்பித்த இந்த இயக்கம் ஆரம்பித்த போதும் இன்றும் அவர் வழியில நாம அந்த தியாகங்களை சொல்லிட்டு நம்ம ஆட்சி செய்துட்டு வரலான்ற மாதிரி. அதே மாதிரி திராவிட மாடல் ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சி போயிட்டு ஒவ்வொரு நம்ம எடப்பாடியார் கூட்டத்திலையும் ஆம்புலன்ஸ் விட்டு ஆம்புலன்ஸ் மாடல் ஆட்சி ஆயிடுச்சு. இதை மாத்தி மீண்டும் அம்மா மாடல் ஆட்சி நம்ம எடுத்துட்டு வரணும். அதுக்காக தான் வந்து அம்மா சொன்னாங்க, வளம் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை வந்து அது சாதாரணம் கிடையாது. அடித்தட்டு மக்களை மேம்படுத்த தான் இந்த இயக்கம் வந்து இது பண்ணாங்க. அதே மாதிரி இந்த இயக்கத்தின் மூலமாக நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து நாம் எதிர்காலத்தில் புரட்சி தலைவர் கடைசி காலத்தில் சொன்னாங்க பாரு, எனக்கு பின்
ஒன்றிய கழக செயலாளர் டாக்டர் திருப்பதி அவர்களுக்கும் மற்றும் கழக மூத்த முன்னோடிகள், கழக கிளை செயலாளர்கள், கழகத்தின் உறுப்பினர்கள்
அனைத்து தொண்டர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களும் அன்னதானம் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதால் அனைத்து பொதுமக்களும் கலந்து கொள்ளும்படி மிக பணிபடி கேட்டுக்கொள்கின்றோம்.
அவர்களுக்கும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த ரிப்போர்ட்டர்.
இன்னும் பட்டாசி மாசம் முடியல மச்சான், பட்டாசி மாசம் முடியல. நாளைக்கு தானே மாசமா இருக்குது.
வருகை புரிந்த தெற்கு ஒன்றிய கழகத்தின் அத்துணை பொறுப்பாளர்களையும் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி.